நம்ம என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கீனாக இருப்போம். அது சுத்தமாக இருக்கா, ப்ராப்பராக சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப மைனூட்டாக வந்து நம்ம நோட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வெளியில போகும்போதும் நோட் பண்ணணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து வயிற்றுக்கு உள்ள என்ன நடக்குது, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எந்த அளவுக்கு செரிமானமாகி கழிவு பொருள் வந்து எந்த அளவுக்கு வருது, எந்த ஃபார்ம்ல இருக்கு, மோஷனோட ஷேப் எப்படி இருக்குன்னு பாருங்க, எத்தனை தடவை போறீங்கன்னு பாருங்க, ஸ்மெல் இருக்கா அப்படிங்கிறதையுமே வந்து செக் பண்ணுங்க. அடிஷனலா வந்து அந்த மோஷன் வந்து தண்ணியில மிதக்குதா இல்ல அடியில போயிருதா அப்படிங்கிறதையுமே வந்து நோட் பண்ணணும். நான் இப்ப காமிக்கிறேன் பாருங்க. இந்த சின்ன கிளிப்ல பாருங்க, மோஷன் வந்து அப்படியே கிட்டத்தட்ட ஆட்டு புழுக்க மாதிரி அப்படியே ரவுண்ட் ரவுண்டா அவ்வளோ கட்டியா இருக்கு. இது வந்து என்ன அறிவுறுத்துது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சிவியரான constipation இருக்குங்கிறதா வந்து இது வந்து அறிவுறுத்துது. இந்த கிளிப்ல பாருங்க, சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கு. முன்னாடி பார்த்த கிளிப்பை விட இந்த கிளிப்ல இருக்கிற மோஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கு. ஸோ இது என்ன அறிவுறுத்துதுன்னா நீங்க சாப்பிட்ட சாப்பாடுல வந்து ஃபைபரோட அளவு வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிறதா வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துது. ஸோ இதை மைண்ட் பண்ணிட்டு அதையும் ஃபாலோ பண்ணிக்கணும், பார்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த கிளிப்ல பாருங்க, மோஷன் வந்து ஒரே ஒரு பனானா ஷேப்ல அப்படியே லம்பா இருக்கு. பட் ஆனா இடையில இடையில சின்ன சின்ன பீசஸ்லாம் வந்து அட்டாச் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து என்ன சொல்லுதுன்னா மைல்டு constipation இருக்கு அப்படிங்கறத வந்து உங்களுக்கு அறிவுறுத்துது. பிளஸ் அடிஷனலா வந்து ஃபைபருமே நீங்க வந்து எடுக்கிறீங்க, பட் ஆனா நீங்க வந்து போதுமான அளவு எடுக்கல அப்படிங்கிறதுமே வந்து இது அறிவுறுத்துது. ஸோ இதையுமே வாட்ச் பண்ணணும். இந்த கிளிப்ல பாருங்க, மோஷன் வந்து அப்படியே ஒரு பனானா ஷேப்ல அப்படியே ஷைனிங்கா எல்லாமே கட்டி கட்டியா இல்லாம ஒரே ஷேப்பா ஈவனா இருக்குல்ல, இதுதான் வந்து ஒரு நார்மலான மோஷனோட அளவு சைஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்க டைஜஷன்ல வந்து எந்த ஒரு இஷ்யூமே இல்லை, நீங்க தேவையான அளவு ஃபைபரும் எடுத்துக்கிறீங்க, தேவையான அளவு தண்ணியும் குடிக்கிறீங்க, ஸோ நல்லா exercise பண்ணி ஃபுட்டை வந்து டைஜஷனும் பண்ண வச்சுறீங்க. ஸோ அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடல, நார்மலாகவும் சாப்பிட்றீங்க, constipation எதுவுமே இல்லை, நார்மலா இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு அடுத்து வர கிளிப்ல பாருங்க, மோஷன் வந்து அந்த ஷேப்லேயே கிடையாது, அதாவது தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு கூழ் மாதிரி இருக்கு. ஸோ போகும்போது என்னன்னா சம்டைம்ஸ் என்னன்னா ஸ்டார்டிங்ல வந்து கட்டியா வரும், முடியும் போது வந்து அப்படியே டயரியா மாதிரி லூஸா போயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து எப்படி அப்படின்னா வந்து டயரியாவோட முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ். ஸோ இதுல வந்து என்ன அப்படின்னா ஃபுட்டு வந்து கண்டாமினேஷன் ஆயிருக்கு, இல்ல வந்து ஸ்பாயில் ஆயிருச்சு, இல்ல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இல்ல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆயிருச்சு, சரியா வந்து ப்ராப்பரா டைஜஷன் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல தான் இந்த மாதிரி வந்து லிக்விடா ஒரு கூழ் மாதிரி வரும். ஸோ அடுத்த கிளிப்ல பாருங்க, எவ்வளவு தண்ணியா இருக்கு பாத்தீங்களா. ஸோ இது வந்து எதை அறிவுறுத்துது அப்படின்னா சிவியர் டயரியாவை வந்து அறிவுறுத்துது. ஸோ எதனால இது ஏற்படும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுட் கண்டாமினேஷன் இருக்கலாம், இல்ல வந்து அதுல வந்து bacterial infection, fungal infection, yeast infection இருக்கலாம். இதனால தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஃபுட்டு வந்து கம்ப்ளீட்டா டைஜஷன் ஆகாம அப்படியே தண்ணியா என்ன ஆயிருதுன்னா உங்களுக்கு வந்து டயரியா வந்துருது. ஸோ இது எல்லாத்தையுமே ப்ராப்பரா மானிட்டர் பண்ணணும். சாப்பிட்டதை பார்க்குற மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் வரதையும் பார்த்துட்டு மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த constipation இல்லாம பண்ணலாம். இது மட்டும் இல்லாம பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வயிற்றுல இருந்தாலுமே அது என்ன பண்ணுனா நம்ம மோஷன்ல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே அது உறிஞ்சி அதோட சர்வைவலுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம், நம்முடைய மோஷனை வந்து ஹார்டா மாத்திரும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் யாருக்காவது இருக்கு, எனக்கு constipation போகவே இல்லை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்க கூட இன்னும் மேலும் பேசலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.